Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஈஸியான மெத்தேடில் ஒரு கேரட் அப்பம் வந்து செய்ய போகிறேங்க. இந்த கேரட் அப்பம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரசாதத்துக்கும் ரெடி பண்ணிக்கலாங்க. அதே டைமில் ஸ்நாக்ஸுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. இப்போ வரக்கூடிய ஆடி மாதங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்மனுக்கு வந்து நிறைய பிரசாதங்கள் ரெடி பண்ணுவாங்க. அந்த டைமில் நம்ம ஈஸியான முறையில் டக்குன்னு செய்யக்கூடியது இந்த அப்பம்ங்க. இப்போ இந்த அப்பத்தை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம கேரட் அப்பம் செய்ய போகிறோங்க. இந்த கேரட் அப்பம் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை வந்து கரைய வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு இதில் 1.5 கப் வெல்லம் சேர்த்திக்கலாம். ரெண்டாவது அரை கப் சேர்த்திக்கலாங்க. மொத்தம் 1.5 கப்புங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. டம்ளர் கணக்கில் பார்த்தீங்கன்னா அரை டம்ளர், இல்லைன்னா வெல்லம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெல்லம் வந்து நல்லா கொதி வந்து இந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்ததுன்னா போதுங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய தூசிகள் வந்து இருக்குதுங்க. எப்படி தான் நம்ம நல்ல வெல்லம் வாங்கினாலுமே தூசி இருக்குது. அதனால் நம்ம வடிகட்டிட்டு சேர்த்திட்டா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வெல்லம் வந்து நம்மளுக்கு நல்லா கரைஞ்சிருச்சுங்க, எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க, நம்ம வடிகட்டிக்கலாம். வெல்லம் வந்து வடிகட்டிட்டோங்க, இருக்கட்டுங்க. வெல்லம் எடுத்த அதே கப்பில் ஒரு கப் வந்து வெள்ளை ரவை எடுத்திருக்கேங்க. இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 கப் அவல் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இது எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேங்க. அதே கப்பில் வந்து நம்ம ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்திக்கலாங்க. புளிப்பில்லாத தயிர் வந்து 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்திக்கலாங்க. மாவு சோடா வந்து இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. அதாவது ஒரு பிஞ்சுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம். நெய் வந்து 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்தி அரைச்சிக்கலாங்க.
இது கூடவே ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிற பாகு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்ம பாகு மட்டும் இல்லாமல் திருப்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்குது. அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நமக்கு பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆச்சுங்க. திருப்பி வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. அந்த ரவை கொஞ்சம் ஊறி வந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. நல்லா கெட்டி ஆயிடுச்சு. திருப்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் பக்கம் சேர்த்திக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக ஊற்றினோம்னாலும் நல்லா இருக்காதுங்க. பாருங்க, இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு மொத்தமாக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறேங்க. அது பாகு சேர்த்துனது இல்லாமல் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்குது. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சுங்க. நல்லா சின்னதாக ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டு அந்த கரண்டியில் அப்படியே எடுத்து பின்னாடி பக்கம் வடிகிறதெல்லாம் அப்படியே அந்த பாத்திரத்திலே வடித்து விட்டுட்டு நம்ம ஊற்றிக்கலாங்க. அப்படியே ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி எண்ணெய் வந்து கரெக்டான பக்குவத்தில் சூடாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அடியிலெல்லாம் அந்த பாத்திரத்தில் பிடிக்காதுங்க. அழகாக தானே மேலே வந்துடுங்க. வா, நம்மளுக்கு அப்பம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. நல்லா புஸ் புஸ்ன்ட்டு சூப்பராக இருக்குது. அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு திருப்புனீங்க அப்படின்னா திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்மளுக்கு அப்பம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குட்டி குட்டியாக அழகாக இருக்குதுங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அப்பம் வந்து ஒன்று போல் நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா செவந்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நீங்கள் வேக வச்சுக்க எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. ஸ்டிக் வந்து எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குதுங்க. இதில் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு நிமிஷம் விட்டுருங்க. அந்த எண்ணெய் திருப்பி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்து ரெண்டாவது பேட்சும் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த கரண்டி வந்து இப்படி இந்த பாத்திரத்துலேயே அடிப்பாகத்தை வடிச்சிட்டிங்கன்னா சிந்தாமல் வருங்க. பாருங்க, அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாமே அப்பமாக ஊற்றி எடுத்துட்டு பார்க்கலாங்க. நம்ம அப்பம் எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்பவே நல்லா வந்திருக்குங்க. இது வந்து நம்ம பண்டிகை நாள்ல பிரசாதமாகவும் செஞ்சுக்கலாம். இல்லை ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸை செஞ்சு வச்சிடலாங்க. இது வந்து ஒரு 3 நாள் 4 நாளைக்கெல்லாம் வந்து அப்படியே இருக்குங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. உள்ளே எல்லாம் நல்லா ஸ்மூத்தாகவும் மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க.
இன்னைக்கு நான் செஞ்ச இந்த அப்பம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.